இனிமேலாச்சும் எங்களுடைய மீனவர்கள் பாதுகாப்பா இருக்கிறதுக்காக இந்த கச்சத்தீவை இலங்கை கிட்ட இருந்து மீட்டு கொடுத்துருங்க, அது போதும்.
தமிழ்நாட்டு மக்களுக்காக இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்டு தரப் போகின்றாராம் டிவிகே Vijay. இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்க இந்த Kachchathevu பிரச்சனை பற்றி தான் பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ திறந்து பாருங்க. ரைட், இலங்கை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையின் வடக்கு கிழக்கு எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இலங்கையில இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள் இருக்குது, ஒரு சில காரணங்கள், ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, தீர்க்கப்படாமலே இருக்கின்றது இந்த வரைக்கும். அந்த பிரச்சனைகளை வச்சு கொண்டுதான் அவங்க காலாகாலமா வந்து அரசியல் செய்வாங்க, தேர்தலில் பிரச்சார நடவடிக்கைகள் செய்வாங்க, மக்கள்கிட்ட வாக்கு எழுப்புறதுக்கு அந்த விஷயங்கள் சொல்லி பெறுவாங்க. அப்படி ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்கின்றது. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவின் தமிழ்நாட்டிலையும் தமிழ்நாட்டு அரசியல்ல பார்த்தோம்னு சொன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து தீர்க்கப்படாமலும் குழப்பத்திலையும் இருக்குது. அந்த அந்த விஷயங்கள் அந்த பிரச்சனைகளை வச்சு கொண்டுதான் அங்க வந்து அரசியல் நடந்து கொண்டிருக்கும். அந்த விஷயங்கள் வந்து தீர்க்கப்படவே மாட்டு தீர்க்கப்படவே மாட்டாங்க, தீர்க்கவே மாட்டாங்க. அந்த விஷயங்களை வச்சுக்கொண்டே தொடர்ச்சியாக காலாகாலமாக வந்து அரசியல் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்படி அரசியல் செய்கின்ற ஒரு சில விஷயங்கள்ல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம்தான் இந்த Kachchathevu பிரச்சனை. Kachchathevu பிரச்சனையை வச்சுக்கொண்டு இந்தியாவில பெரிய ஒரு அரசியலே இருக்குது. இந்த கச்சத்தீவை பற்றி பார்த்தோம்னு சொன்னா, கச்சத்தீவை பற்றி ஆரம்பத்திலிருந்தே பார்ப்போம். இந்த வீடியோ வந்து நாங்க கச்சத்தீவை பற்றி ஆரம்பத்திலிருந்தே பார்ப்போம். கச்சத்தீவின் அமைவிடத்தை பார்த்தோம்னு சொன்னா, இந்தியாவின் தமிழ்நாட்டு கடற்கரைக்கும் ஆஹ் இலங்கையின் வட கடற்கரைக்கும் இடையில இருக்கிற பாக்கு நீர்நிலையில இருக்கிற ஒரு சின்ன ஒரு தீவாகம். Kachchathevu வந்து ராமேஸ்வரத்திலிருந்து பன்னெண்டு கடல் மைல் தூரத்திலையும், இலங்கையின் நெடுந்தீவிலிருந்து பத்து தசம் அஞ்சு ஆஹ் கடல் மைல் தூரத்திலையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கச்சத்தீவின் பரப்பளவு பார்த்தோம்னு சொன்னா இருநூற்றி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு நிலப்பகுதியாகும். இந்த கச்சத்தீவுல வந்து மனுஷங்க மக்கள் வந்து அங்க வந்து வசிக்கல வசிக்கிறது இல்லை. அங்க வந்து ஒரு அந்தோனியார் கோயில் மட்டும் இருக்குது. ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புகழ் பெற்ற ஒரு அந்தோனியார் கோயில். அந்த கோயிலுக்கு பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரியில அல்லது மார்ச் மாதத்துல வந்து திருவிழா நடைபெறும். அந்த திருவிழாவில பார்த்தோம்னு சொன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. அதே மாதிரி இலங்கையில இருந்தும் மீனவர்கள் மக்கள் போய் அந்த திருவிழாவில் வந்து கலந்து கொள்வாங்க. ரைட், இப்ப இந்த கச்சத்தீவை வச்சுக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் கச்சத்தீவை இலங்கையிலிருந்து மீட்டு தருவோம்னு சொல்லி கொண்டிருக்காங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே Kachchathevu இலங்கைக்கு தானா சொந்தம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. Kachchathevu யாருக்கு சொந்தம்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவுக்கு தான் சொந்தம். இந்தியாவுக்கு சொந்தமாக இருந்த ஒரு தீவு தான் இந்த Kachchathevu. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கான வரைபடத்தை பார்த்தோம்னு சொன்னா அதுல Kachchathevu இல்லை. கச்சத்தீவை பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய ராமநாதபுரம் ஜமீன், ராமநாதபுரம் சமஸ்தானம் சொல்லப்படுகின்ற ராமநாதபுரம் ஜமீனுக்கு தான் சொந்தமான ஒரு தீவாக இருந்திருக்கின்றது. பிரிட்டிஷ் காலத்திலேயே பார்த்தோம்னு சொன்னா அந்த ஜமீனுக்கு கிட்டத்தட்ட பதினோரு தீவுகள் வந்து சொந்தமாக இருந்திருக்கின்றது. அந்த பதினோரு தீவுல பார்த்தோம்னு சொன்னா கச்சத்தீவும் சொந்தமான ஒரு தீவாக இருந்திருக்கின்றது. ஜமீன் வந்து என்ன செய்திருக்கிறார் சொன்னா, அவர் வந்து இந்த தீவை வந்து கச்சத்தீவினை வந்து மீனவர்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற மீனவர்களுக்கு குத்தகைக்கு கொடுத்திருக்காரு. குத்தகைக்குன்னு சொன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த இந்த தீவை வந்து குத்தகைக்கு மீன் பிடி தொழிலுக்கு பாவிப்பதற்காக குத்தகைக்கு கொடுத்து கொண்டு வந்திருக்கிறார். இது எப்ப நடந்திருக்குன்னு சொன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்குது, அதற்கு முற்பட்ட ஆட்சி காலத்திலையும் நடந்திருக்கின்றது. இந்த ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமான கச்சதீவுல Kachchathevu மட்டும்தான் அவருக்கு சொந்தமான தீவான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, தமிழ்நாட்டை சுத்தி அவருக்கு கிட்டத்தட்ட பதினோரு தீவுகள் வந்து சொந்தமான தீவாக இருந்திருக்கின்றது. ரைட். இப்படி ராமநாதபுரம் ஜமீனுக்கு சொந்தமாக இருந்த இந்த கச்சதீவை பார்த்தோம்னு சொன்னா பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துக்கு பிறகு பார்த்தோம்னா இந்தியா சுதந்திரம் அடையுது. இந்தியா சுதந்திரம் அடைய இந்த ஜமீன் முறைகள், ஜமீனுக்கு சொந்தமான சொத்துக்கள் எல்லாம் வந்து சிலதுகள் வந்து அரசுடைமை ஆக்கப்படுகின்றது. அப்படி அரசுடைமை ஆக்கப்பட்ட இந்த தீவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கு சொந்தமாக எழுதப்படுகின்றது. இது எப்படி நடக்குதுன்னு சொன்னா இந்த கச்சதீவுல இருக்கிற இந்த கச்சதீவுக்கு Kachchathevu பிரச்சனையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இப்பதான் கொஞ்ச நாளாக ஆரம்பிச்சுட்டா இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால பகுதிகளிலேயே வந்து இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்குது. அப்பவே தமிழ்நாட்டில இருந்த மீனவர்கள் எல்லை தாண்டி இலங்கையில வந்து மீன் பிடிக்கிறதும், இங்க இருந்து அங்க போய் மீன் பிடிக்கிறதும், இந்த எல்லை தாண்டி வர பிரச்சனை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு கால பகுதிகளிலிருந்தே நடைபெற்று வந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பார்த்தோம்னு சொன்னா இந்தியாவினுடைய பிரதமர் இந்திரா காந்தியும் இலங்கையினுடைய பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் வந்து எழுதுறாங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு அந்த ஒப்பந்தத்துல என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா கச்சதீவானது இலங்கைக்கு சொந்தமான தீவாக எழுதுறாங்க. யாரு? இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா காந்தி அவங்க அந்த அந்த ஒப்பந்தத்தை எழுதிக்க இன்னும் சில விஷயங்களை வந்து சேர்த்து எழுதுறாங்க. என்ன விஷயம்னு சொன்னா தமிழ்நாட்டுல இருக்கிற மீனவர்கள் அந்த தீவுக்கு போய் மீன் பிடிக்க முடியும், அந்த தீவில அவங்களுடைய வலைகளை வந்து காய வைக்க முடியும். அது மட்டும் இல்லாம Kachchathevu பெருநாளுக்கு வந்து விசா இல்லாம அந்த தீவுக்கு செல்ல முடியும், தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து செல்ல முடியும்னு சொல்லி இந்த விஷயங்களை வந்து அந்த ஒப்பந்தத்தோட சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு எழுதுறாங்க. ரைட். இந்த சரி, இப்ப Kachchathevu வந்து இலங்கைக்கு சொந்தமான தீவுன்னு சொல்லி எழுதிட்டாங்க. தமிழ்நாட்டு மீனவர்கள் கச்சதீவுல போய் அவங்களோட வலையை காய விடலாம், விசா இல்லாம Kachchathevu பெருநாளுக்கு போகலாம்னு சொல்லி எல்லாம் அக்ரிமெண்ட்ல எழுதிட்டாங்க, ஒப்பந்தத்துல எழுதிட்டாங்க. ரைட். எப்ப இந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அந்த ஒப்பந்தத்தோட மட்டுமே நிக்கல, அதுக்கு பிறகு இன்னொரு ஒப்பந்தமும் எழுதப்படுகின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. அந்த ஒப்பந்தத்துல என்ன விஷயம் இருக்குன்னு சொன்னா இந்த சலுகைகளுக்கு தானே தமிழ்நாட்டு மீனவர்கள் அந்த வலைகளை கொண்டு போய் கச்சதீவுல காய விடுறது, விசா இல்லாம போறது, இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து அந்த ஒப்பந்தத்துல நீக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு எழுதப்பட்ட ஒப்பந்தத்தில் இருந்த சலுகைகள் எல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஒப்பந்தத்துல நீக்கப்படுகின்றது. அதாவது Kachchathevu இலங்கைக்கு மட்டும் சொந்தமான தீவாக எழுதப்படுகின்றது. இந்த மீனவர்கள் கச்சதீவுக்கு போய் மீன் பிடிக்கிறதோ, கச்சதீவுல வலைகளை காய விடுறதோ, இந்த சலுகைகள் எல்லாம் வந்து நிப்பாட்டப்படுகின்றது. ரைட். இப்படி அந்த சலுகைகள் நிப்பாட்டப்பட்ட விஷயம் கூட இப்ப வரைக்கும் இருக்கிற அந்த பிரச்சனைக்கு ஒரு காரணமாக கூறப்படுகின்றது. ரைட்.
இதுதான் கச்சதீவுன்ற விஷயம். Kachchathevu வந்து தமிழ்நாட்டில இருந்த ஒரு ஜமீனுக்கு சொந்தமான தீவாக இருந்தது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தின் பின்னர் இந்த ஜமீனுடைய சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்படுகின்றது. பறிமுதல் செய்யப்பட்டு அரசுடைமையாக்கப்படுகின்றது. அப்படி அரசுடைமையாக்கப்பட்ட அந்த சொத்தானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு இந்திரா காந்தி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இலங்கையோட பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு எழுதி கொடுக்குறாங்க Kachchathevu இலங்கைக்கு சொந்தமானன்னு சொல்லி. ரைட். இப்ப இந்த Kachchathevu வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் Kachchathevu மீட்டா இந்த பிரச்சனை தீந்துரும் என்று சொல்லி கொடுக்குறாங்க. அதாவது Kachchathevu இலங்கையிலிருந்து மீட்டு கொடுத்தா மீட்டு இந்தியாவுக்கு கொடுத்தா இந்த மீனவர்கள் பிரச்சனை தீர்ந்து தீர்ந்து விடும். இந்த மீனவர்களை இலங்கை ராணுவம் பிடிக்கிறதோ மீனவர்கள் படகுகளை பறிமுதல் செய்கிறதோ இந்த பிரச்சனை வந்து தீர்ந்து விடும்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க. ஆனா உண்மையா பார்த்தோம்னு சொன்னா Kachchathevu தான் இந்த பிரச்சனையை காரணமானு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. உண்மையாகவே இந்திய மீனவர்கள், தமிழக மீனவர்கள் வந்து எல்லை தாண்டி வந்து இலங்கையின் கடற்பரப்புல வந்து மீன் பிடிக்கிறாங்க. அவங்க மீன் பிடிக்கிறதால இலங்கை மீனவர்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா அவங்களோட இந்திய தமிழக மீனவர்களுடைய படகுகள் எல்லாம் வந்து அவங்களோட மீன்பிடி முறையில வந்து பெரிய அளவில இருக்கும். பெரிய படகுகள் பெரிய அளவில இருக்கும். அப்படி அந்த பெரிய அளவிலான மீன்பிடி முறையில பாவிச்சு இலங்கையின் வடபகுதியில் இருக்கிற பாக்கு நீர்நிலையோட இருக்கிற இந்த கடல் பகுதியில் மீன் பிடிக்கிறதால பார்த்தோம்னு சொன்னா அந்த பகுதியில பார்த்தோம்னா நிறைய பாறைகள் இருக்கிற ஒரு பகுதி. பாறைகள் இருக்கிற பகுதியில பார்த்தோம்னு சொன்னா மீன்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யறதுக்கு உகந்த ஒரு பகுதி. அந்த மீன்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யற அந்த பகுதியில வந்து அவங்க அந்த பெரிய அளவிலான அந்த மீன்பிடி முறையில பாவிச்சு பெரிய அளவிலான படகுகளை பாவிச்சு அந்த மீன் பிடிக்கிறதால வடபகுதியில் இருக்கிற மீன் வளங்கள் வந்து பாரிய அளவில் வந்து அழிஞ்சு கொண்டு போகுது. அதாவது அந்த வலையில வந்து சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் அந்த வலையில வந்து பிடிபடுறதால அங்க அந்த வடபகுதியில பார்த்தோம்னு சொன்னா மீன்களின் இனப்பெருக்கம் வந்து பாதிக்கும். இதனால பார்த்தோம்னா அந்த வடபகுதியில் இருக்கிற மீன் வளங்கள் வந்து குறையுது. இதுதான் உண்மையான ரீசன். அதாவது தமிழக மீனவர்கள் வந்து இப்ப இலங்கையின் வடபகுதியில் மீன் பிடிக்கிறதால இருக்கிற பிரச்சனை சொல்லி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா உண்மையிலேயே அதுதான் பிரச்சனை. ஒன்று வந்து எங்களுடைய வடபகுதியில் இருக்கிற மீன் வளங்கள் வந்து பாதி அளவில் குறைஞ்சு கொண்டு போகுது. இது ஒரு பிரச்சனை. அடுத்த பிரச்சனை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா வடபகுதியில் இருக்கிற இலங்கை மீனவர்களை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அவர்கள் பாவிக்கிற அந்த படகுகள் தொழில்முறையெல்லாம் சிறிய அளவிலான தொழில் தொழில்முறை. அப்ப அவர்களுக்கு வந்து அங்க போய் மீன் பிடிக்கிற அளவு மீன் பிடிக்க வேண்டிய இடத்துல பார்த்தோம்னு சொன்னா ஏற்கனவே இந்த பெரிய படகுகள் பெரிய அளவிலான மீன்பிடி முறைகளை பாவிச்சு மீன் வளங்களை அவங்க கொண்டு போறதால இலங்கையில் இருக்கிற வடபகுதியில் இருக்கிற மீனவர்களுக்கு அவர்களுடைய அந்த மீன்பிடி தொழிலானது பெரிய அளவில் வந்து பாதிக்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம ஒரு சில சந்தர்ப்பங்களை பார்த்தோம்னு சொன்னா சில வன்முறை சம்பவங்களும் மீனவர்கள் மத்தியில வந்து பதிவாகி இருக்கின்றது. இப்படியான பிரச்சனைகளாலதான் இந்த மீனவர்களை வந்து கைது செய்யறதோ, எல்லை தாண்டி வர மீனவர்களை கைது செய்யறதோ, அல்லது மீனவர்களுக்கு இடையில வந்து கடல்ல மோதல்கள் சண்டைகள் இடம்பெறுவதோ, மீனவர்களின் படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதோ, இப்படியான பிரச்சனைகள் வந்து நடைபெற்று வருகின்றது. ஆனா இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற அரசியல்வாதிகளை பார்த்தோம்னு சொன்னா இந்த பிரச்சனையில வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த பிரச்சனையில வந்து அவங்க சொல்லாம கச்சத்தீவை நாங்கள் மீட்டு தருவோம், கச்சத்தீவை வந்து இலங்கையிலிருந்து பெற்று தந்தோம்னு சொன்னா மீனவர் பிரச்சனை வந்து தீர்ந்து விடும் என்று சொல்லிக்கொண்டு இப்ப இங்க இருக்கிற வடக்குல இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் எங்களுடைய தமிழ் மக்களை ஒரு சில விஷயங்களை சொல்லி ஏமாத்தி வாக்குகளை பெறுற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் அரசியல்வாதிகள் இப்படியான கச்சத்தீவு இப்படியான ஒரு சில விஷயங்களை வச்சுக்கொண்டு அங்க அரசியல் செஞ்சு அங்க இருக்கிற மக்களை ஏமாத்தி வாக்குகளை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இதுதான் வந்து நடைபெறுகின்ற விஷயமாகும். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னா அது என்னன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது பிழை இருக்குன்னு சொன்னா அதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.